சிறிய தவறுகளை திருத்திக் கொள்ள முடியாவிட்டால் பெரிய தவறுகளை தவிர்க்க முடியாது. நம் வாழ்வில் செய்யும் மிகப்பெரிய தவறு தவறு நடந்துவிடும் என்று அஞ்சுவதுதான். எந்த பிழையை நீ எங்கே கண்டாலும் அதை உன்னிடம் இருந்தால் திருத்திக்கொள். தவறு என்பது எது ஒன்றிலிருந்து நாம் எதையும் கற்றுக்கொள்ளவில்லையோ அதுவே. புத்திசாலிகள் மற்றவர்களின் தவறுகளால் கற்றுக்கொள்கிறார்கள். முட்டாள்கள் தங்கள் சொந்த தவறுகளால் கற்றுக்கொள்கிறார்கள். வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு நீங்கள் ஒன்றை செய்து விடுவீர்களா என்று தொடர்ந்து பயப்படுவதே. தவறு நேர்ந்துவிடுமோ என்று அஞ்சி அஞ்சி எந்த செயலையும் செய்யாமல் பின்வாங்குவது இழிவானது. நம் தவறுகளிலிருந்து மீண்டெழுந்து பின் நிகழ்வதே வெற்றி. நீ கடைசியாக செய்த தவறே உன்னுடைய சிறந்த ஆசான். நீங்கள் தவறு செய்ய தயாராகாவிடில் உங்களால் சுயமாக எதையும் சாதிக்க முடியாது. செய்தது தவறு என்று தெரிந்தால் காலில் விழவும் தயங்காதே. செய்யாத தவறுக்கு பழி சொன்னால் அந்த உறவை இழக்கவும் தயங்காதே. அதுவே உன் சுயமரியாதை. தவறு செய்தவர்களை மன்னித்துவிடு. ஆனால் அவர்களை திரும்பவும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதே. தவறு செய்ய யாரும் பயப்படுவதில்லை. செய்த தவறு வெளியே தெரியக்கூடாது என்றே பயப்படுகிறார்கள். கையாலாகாதவனுக்கு கடவுள் துணை. அறிவில்லாதவனுக்கு ஆண்டவன் துணை. தவறை உணராதவனுக்கு தலைவிதி துணை. தெரிந்தே தவறு செய்பவர்களிடம் நியாயம் கேட்காதே. அவர்கள் செய்த தவறை நியாயப்படுத்த நிறைய பதில்கள் வைத்திருப்பார்கள். நம்பக்கூடாதவனை நம்பிக் கெடுவதும் தவறு. நம்ப வேண்டியவனை நம்பாமல் கெடுவதும் தவறு. நன்றி, வணக்கம்.